சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். ராசியில சந்திரன் இந்த வாரம் தொடங்கும் போது இருக்கு. அந்த சந்திரன் நான்காம் இடத்துல விருச்சிகத்துல போய் இந்த வாரத்தை பூர்த்தி பண்றார். ராசியில சந்திரன் இருக்கும்போது சனியுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கிறது. கடுமையாக உழைக்கும்படியாக இந்த வாரம் உங்களுக்கு தொடங்கும். உதாரணமா இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள். ஆனா இன்னைக்கு கூட நீங்க பிஸியா இருப்பீங்க. ஏதாவது வேலை நீங்க வச்சிட்டு இருப்பீங்க. அல்லது ஓய்வா இருக்கலான்னு பார்க்கும்போது அந்த நேரத்துல குடும்ப நபர்கள் ஏதாவது ஒரு வேலையை சொல்லுவாங்க. நண்பர்கள் வந்து உங்களை வெளியில அழைச்சிட்டு போவாங்க. அவங்களுடைய ஒரு வேலை நிமித்தமாக போய் ஹெல்ப் பண்ணிட்டு வருவீங்க. இப்படியாக ஒரு கடுமையான உழைப்போடு வேலையோடு தான் இந்த வாரம் உங்களுக்கு தொடங்கும். அதன் பிறகு சந்திரன் கேதுவோடு போறாரு. அப்போ ஆன்மீக ஈடுபாடு இருக்கும். பிரச்சனைகள், கடன் போன்ற விஷயங்கள்ல இருந்து எப்படி விடுபடலாம் இப்படியாக நீங்க சிந்திப்பீங்க. கடைசியா சந்திரன் வந்து புதனோடு சேர்ந்து நீச்சமாகிறாரு. ஆனாலும் கூட அந்த இடத்துல செவ்வாயோட பரிவர்த்தனை, குரு பார்வை என்ற விஷயங்கள் இருக்கு. அப்ப இந்த வாரம் முழுக்க நீங்க வந்து வேலையை அதிகமா செய்து அதற்குண்டான பலனை வார இறுதியில பெறுவீங்க. அந்த பலன் பெறும்போது உங்களுக்கு அந்த உழைப்போ நீங்க பட்ட கஷ்டமோ எல்லாமே மறந்துடும். அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும்.